நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள். கனடா, அமெரிக்கா போன்ற இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அது மட்டுமல்ல, இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் என்ன பிரயோசனத்தை அவர்கள் அடைய போகின்றார்கள், ஏனையவர்களை சுட்டுக் கொலை செய்து என்ன பிரயோசனத்தை அவர்கள் அடைய போகின்றார்கள் என்பதுதான் பிரச்சனை. மிகப்பெரிய மனப்பிறழ்வு நோய்க்கு அவர்கள் உள்ளாகி இருக்கின்றார்கள், இளைஞர்கள் உள்ளாகி இருக்கின்றார்கள். அதான் இப்ப பிரச்சனை. இந்த இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலும் பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், பெண்களை போல போல உடை அணிந்து அங்கு போய் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள டம்ளர் ரிச் மேல்நிலை பள்ளியில் நடந்த துப்பாக்கிச் சூடு கனடாவின் சமீபத்திய வரலாற்றில் நடந்த மிக மோசமான உயிரிழப்பு நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கிறது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா நகரத்தில் நடந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இருபத்தைந்து பேர் படுகாயங்களுடன், பிள்ளைகள், குழந்தைகள் இருபத்தைந்து பேர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஊரில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு பேர் மட்டும்தான் வசிக்கின்றார்கள். ஒரு சிறிய நகரம் டம்ளர் ரிச் நடந்த துப்பாக்கிச் சூடு அவர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. மோசமான உயிரிழப்பு நிகழ்வாக நிகழ்வாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று இருபதுக்கு நூற்றி எழுபத்தைந்து மாணவர்கள் மட்டுமே படிக்கின்ற டம்ளர் ரிச் மேல்நிலை பள்ளியில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சோதனை நடத்திய பொழுது பல குழந்தைகள் இறந்து கிடந்த கிடந்ததை அதிகாரிகள் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பதினெட்டு வயதுடைய ஒரு நபர். அப்ப இந்த பிள்ளைகள் நினைத்தார்கள் ஒரு கிரே கலர் ஹேயா டை போட்ட ஒரு பெண் தான் துப்பாக்கிச்சூடு நடத்துகிறார் என்று. ஆனால் அப்படி அல்ல, இவர் வந்து ஒரு பெண்ணை போல உடை அணிந்து இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தி இருக்கின்றார். பள்ளியில ஆறு பேர் இறந்திருக்கின்றார்கள் பள்ளிக்கூடத்துல. மற்றொருவர் மருத்துவமனை கொண்டு செல்லும் போது இறந்தார். பிறகு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டா பிறகுதான் ஏனையவர்கள் இறந்திருக்கின்றார்கள். சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று நம்பப்படும் மேலும் இரண்டு இரண்டு பேர் அருகிலுள்ள ஒரு வீட்டிலே இறந்து கிடந்தார்கள். இரவு நேரத்தில் இருபத்தைந்து பேர் உயிருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இது என்ன என்ன ஏன் இவ்வாறு என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. புலனாய்வாளர்கள் சந்தேக நபரை அடையாளம் கண்டு கைது செய்திருக்கின்றார்கள். அவரது பெயரை இன்னும் வெளியிடவில்லை. இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, ஏன் இவ்வாறு நடத்தினார் என்று தொடர் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது போலீசார் விசாரணை செய்து நடத்தி விசாரணை செய்து வருகின்றார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பழுப்பு நிற முடியோடு கூடிய உடையில் ஒரு பெண் என்று ஆரம்பத்தில் விவரிக்கப்பட்டது. ஆனால் அவர் ஆண், அவர் ஒரு பெண் உடுப்பில வந்திருக்கின்றார். சந்தேக நபரின் நபரின் நோக்கம் தெளிவாக தெரியவில்லை. அதிகாரிகள் யோசிக்கிறார்கள், இந்த துயர இந்த துயரமான சம்பவம் ஏன் நடைபெற்றது புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். பெற்றோர்கள் செய்திக்காக காத்திருந்தால் குழந்தைகள் தங்களை தாங்களே அவர்கள் குழந்தைகள் என்ன செஞ்ச செய்திருக்கிறாங்கன்னா, இவர் துப்பாக்கி சூடு நடத்திய இடம் பெஞ்சுகள் மேசைகள் எல்லாம் போட்டு அவர்கள் தங்களால் ஏழுமான வரை தடுத்திருக்கின்றார்கள் என்று குழந்தைகள் சொல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே குழந்தைகள், சிறுவர்கள், சின்ன பிள்ளைகள் தான் அந்த ஸ்கூல்ல இருந்திருக்கின்றார்கள். ஆகவே துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை தங்கள் வகுப்பறைக்கு வெளியே வைத்திருக்க முயற்சிக்கும் வகையிலே மேசைகள் மற்றும் நாற்காலிகளை கதவுகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டு அவர்கள் நின்றிருக்கின்றார்கள் என்று ஸ்கை நியூஸின் சர்வதேச நிபுணர் ஜோன் ஸ்பார்க்ஸ் தெரிவித்திருக்கின்றார். தாக்குதலின் பொழுது டம்ரல் ரிச் நகரில் ஒரு அவநம்பிக்கையான காட்சிகள் இருந்தன. மக்கள் வந்து அதிர்ச்சி அடைந்தார்கள், ஏன் இந்த குழந்தைகள் இவ்வாறு குழந்தைகளை இவ்வாறு சுட்டுக் கொள்கின்றார்கள் என்று. இப்ப இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் வான்கூவருக்கு வடக்கே அறுநூறு மைல்களுக்கு அப்பால் ஆல்பர்டாவின் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள சிறிய ஒரு நகரம். கனடியர்கள் இப்பொழுது சோகமாக இருக்கின்றார்கள். மேயர் மேயரான டாரில் கிராகோவா செய்தியாளரிடம் சொன்னார், நான் வந்து உடைந்து விட்டேன், இது பேரழிவை ஏற்படுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டார். பதினெட்டு ஆண்டுகளாக அங்கு வசித்து வருகிறார்கள். ஒரு சின்ன கிராமம், அங்க அங்க ஒரு கொஞ்சம் பேர் தான் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று ஏனையவர்கள் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி நானூறு பேர் தான் அந்த கிராமத்துல வசிக்கின்றார்கள். ஒரு பனியும் ஒரு மலையும் மலை சார்ந்த இடமுமாக அந்த கிராமம் இருக்கிறது. ஆகவே மீள முடியாத அளவுக்கு துக்கத்தோடு கனடியர்கள் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கொடூரமான தாக்குதல் இது என்று விவரிக்கின்றார்கள். சரி, இப்ப தொடர்ச்சியாக கனடாவில இவ்வாறான துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஸ்கூல்களை நோக்கியும் பொதுமக்களை நோக்கியும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஒரு பெரிய துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடைபெற்றது. ஸ்கூல் ஸ்கூலை நோக்கி பெரிய துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றது. ஆகவே இவ்வாறான சூட்டு சம்பவங்களுக்கு என்ன காரணம், இதை எப்படி நாங்கள் விளங்கிக் கொள்வது என்பது தொடர்பாக தற்பொழுது போலீசாரும் புலனாய்வு துறையினரும் தற்பொழுது தேடுதல் வேட்டைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு டீச்சர் சொல்றா, திரும்பவும் ஸ்கூலுக்கு போவதற்கு, அது செகண்டரி ஸ்கூல், ஸ்கூலுக்கு போவதற்கு பிள்ளைகள் வந்து இனி அச்சப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஜபராஸ் நோர்ஹானா என்ற டீச்சர் சொல்றா, இப்ப அங்க உள்ள நிலைமை மிகவும் பதட்டமாக இருக்கிறது, மீண்டும் ஸ்கூலுக்கு அவர்கள் வருவார்களா என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஒரு கொஞ்சம் பேர் படிக்கிற ஸ்கூல், ஆகவே இந்த ஒரு மிகப்பெரிய ஷூட்டிங் சம்பவம் கனடாவையே உலுக்கி இருக்கிறது என்று அந்த டீச்சர் சொல்றான். கனடாவில இவ்வாறான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இப்ப மிகப்பெரிய துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பெரிய அளவில் இடம்பெற்று வருகின்றன. இதுல டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மொன்றியல் மசகையா என்று சொல்லி ஒரு பெரிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துல பதினான்கு பெண்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள். அது என்னன்னா ஆன்டி ஃபெமினிஸ்ட் அட்டாக் என்று தான் அந்த கன்மேன் சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கு எதிரான அட்டாக் என்று அந்த கன்மேன் சொல்லியிருக்கின்றார். அதற்கு பிறகு வெப்பன்ஸ் தொடர்பான லைசன்ஸ் வெப்பன்ஸ் தொடர்பான பிரச்சனைகள் இடம்பெற்றன. இவ்வாறு தொடர்ச்சியாக இவர்கள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இடம்பெற்று வருவது காரணமாக அங்க லைசன்ஸை கொடுக்கிறதா வேண்டாமா என்கின்ற பிரச்சனை தொடர்ந்து வந்தது. அதற்கு பிறகு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாலுல எட்மண்டனில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல ஆறு பெரியவர்கள் கொல்லப்பட்டார்கள், ரெண்டு சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆகவே இதுவும் வந்து ஒரு பெரிய மாஸ் மர்டர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த ரெண்டாயிரத்தி பதினேழுல கியூபெக் மொஸ்கில ஒரு பள்ளிவாசல்ல ஷூட்டிங் நடந்த நேரம், அந்த நேரத்துல ஆறு பெரியவர்கள் மற்றும் கொல்லப்பட்டார்கள், பதினோரு பேர் காயமடைந்தார்கள். அதற்கு அவருக்கு சென்டென்ஸ் வழங்கப்பட்டது, லைஃப் பிரிசன், அவருக்கு ஆயுள் கால சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது திட்டமிட்ட கொலைக்காக. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபதுல நோவா ஸ்கோட்டியாவில நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துல இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே ஆயிரத்தி ஐநூறு விதமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன வித்தியாசம் வித்தியாசமாக. ஆகவே இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது தொடர்பாக மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஆகவே தொண்ணூற்றி ஒன்பதுல நாலு பேர் ஒட்டாவால கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சுல நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மெய்தோப்புல லாச்சோச்சோல நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், கியூபெக் சிட்டியில ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், திரும்ப எட்மண்டன்ல எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல தொண்ணூற்றி ஆறுல பேர்னூர்ல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், டம்ரில் ரிச்சில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மொன்றியல்ல எண்பத்தி ஒன்பதுல பதினாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த பெரிய லிஸ்ட் சொல்கிறது. ஆகவே துப்பாக்கிச்சூடு தொடர்பாகவும் இந்த கன் லைசன்ஸ் தொடர்பாகவும் தொடர்ச்சியாக ஒரு பெரிய பிரச்சனையை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் கனடா. ஆகவே கன் லைசன்ஸை எடுத்துக்கொண்டு அவர்கள் யாரையும் சுட்டு தள்ளிவிடலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதற்கான தீர்வு வேண்டும் என்று தற்பொழுது குரல்கள் ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.